இயேசுவுக்காய் தொண்டு செய்ய விரைந்திடும் நாள், விசுவாசிகள் ஒன்றாய் கூடி செயல்படும் நாள். இயேசுவுக்காய் தொண்டு செய்ய விரைந்திடும் நாள், விசுவாசிகள் ஒன்றாய் கூடி செயல்படும் நாள். வாலிபரே கன்னியரே, வாழ்வை இயேசுவுக்காய் தத்தம் செய்யுமே. வாலிபரே கன்னியரே, வாழ்வை இயேசுவுக்காய் தத்தம் செய்யுமே. வாழாதிருந்தால் வாடிடுவாய் வருகையின் நாளிலே, போகாதிருந்தால் புலம்பிடுவாய் தீர்ப்பின் நாளிலே. வாழாதிருந்தால் வாடிடுவாய் வருகையின் நாளிலே, போகாதிருந்தால் புலம்பிடுவாய் தீர்ப்பின் நாளிலே. வாலிபரே கன்னியரே, வாழ்வை இயேசுவுக்காய் தத்தம் செய்யுமே. வாலிபரே கன்னியரே, வாழ்வை இயேசுவுக்காய் தத்தம் செய்யுமே. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளின் அதிகாலை பொழுதிலே உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பேசி உங்களுக்காய் ஜெபிப்பதிலே மகா பரிசுத்தமுள்ள தேவன் எனக்கு கொடுத்த மாபெரும் கிருபை எண்ணி நான் அவரை துதித்து ஸ்தோத்தரிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் தூய ஆவியானவராலும் உங்கள் யாவருக்கும் அன்பின் காலை வாழ்த்துக்கள். இந்நிகழ்ச்சிக்கான அன்பின் வரவேற்புகள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் மேல் தம்முடைய முகத்தின் பிரகாசத்தை பிரகாசிப்பிக்க பண்ணி உங்களை காக்க கடவர். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சகேயு இயேசுவை பார்க்க வேண்டுமென்று எழுந்தபோது தேவன் அவனை எவ்விதமாய் பலப்படுத்தினார் என்பதை குறித்து தியானித்து வருகின்றோம். அவன் தன்னை எப்படி பலத்தால் எடை கட்டி கொண்டான் என்பதையும் நாம் ஒவ்வொரு நாளாக தியானித்து வருகின்றோம். நேற்றைய தினத்தில் நாம் சகேயு தேவனிடத்தில் தன்னுடைய ஒரு நீதிமான் என்பதை காண்பிக்கிறதற்கு தேவனுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றவனாக இருந்தான் என்பதை நாம் தியானித்தோம். தன்னிடத்தில் எந்த அநீதியும் இருக்கிறதா என்று தெரியாத அளவுக்கு ஒரு நீதிமானாக வாழ்ந்தான் என்பதுதான் நேற்றைய தினத்தினுடைய தியான பொருள். நம்மிடத்தில் எப்படி இருக்கிறது என்பதை நாம் நிதானித்து பார்க்க நேற்றைய தினத்தில் நாம் அழைக்கப்பட்டோம் ஆண்டவரால். இன்றைக்கு இந்த கால வேளையில் சகேயு தன் பாவங்களை அறிக்கையிட்ட போது, நான் யாரிடத்தில் வாங்கியிருந்தால் அதை நான் திரும்ப செலுத்துகிறேன் என்று சொன்னபோது, தேவனுடைய இருதயத்தினுடைய அந்த ஒரு சந்தோஷத்தை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்லுகின்ற ஒரு காரியம், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சகேயுவினுடைய வீட்டுக்கு தேவனுடைய ரட்சிப்பு, பிதாவாகிய தேவனுடைய ரட்சிப்பு அவன் வீட்டுக்கும் வீட்டில் உள்ளவர்களுக்கும் வீட்டில் உண்டான எல்லாவற்றுக்கும் ரட்சிப்பு வந்தது என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த காலை வேளையில நாம் நம்முடைய பாவங்களை உணர்கிறவர்களாக, நம்முடைய தீமையை விட்டு விலகி வெளியே வருவதற்கு வாஞ்சை உள்ளவர்களாக, நாம் தேவ சமூகத்தில் முழு மனதோடு கூட மனம் திரும்புகிற ஒரு அனுபவம் உடையவர்களாக காணப்படும் போது தேவனுடைய இருதயம் மகிழ்ச்சி அடைகின்றது. ஆகவே தான் நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம், என் மகனே, நீ ஞானமுள்ளவனாகி என் இருதயத்தை சந்தோஷப்படுத்து, என்னை நிந்திக்கிறவர்களுக்கு நான் உத்தரவு கொடுக்கத்தக்கதாக என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகின்றது. ஆண்டவரை நிந்திக்கிறவர்கள், ஆண்டவரை அறியாதவர்கள், ஆண்டவரை பரிகசிக்கிறவர்களுக்கு ஆண்டவர் உத்தரவு கொடுப்பதற்கு நாம் ஞான இருதயமுடையவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. எது ஞானம் என்று சொன்னால், தேவனை அறிந்து தேவனுக்காக மனம் திரும்புகிற ஒரு வாழ்க்கைதான் ஞானம் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தேவனை அறிவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்று யோபுவின் புஸ்தகத்தில் நாம் வாசிக்க முடிகிறது. அப்படி என்றால் தேவனை சகேயு அறிந்து தன் தீமையை விட்டு விலகி, புத்தீனமான காரியங்களை விட்டு விலகி, அறிவீனமான காரியங்களை விட்டு விலகி தேவனோடு நடக்கிற போது ஆண்டவர் சொல்லுகின்ற காரியம், இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இந்த கால வேளையில் உங்களுடைய வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று ஆண்டவர் சொல்ல முடியுமா? ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், நான் ரட்சிக்கப்பட்டேன், எங்கள் அப்பா ரட்சிக்கப்பட்டாங்க, அம்மா ரட்சிக்கப்பட்டாங்க, தம்பி அண்ணன் எல்லாரும் நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம்னு சொல்லி. அது வல்ல.
இங்கே சகேயுவினுடைய வீட்டை குறித்ததான ஒரு காரியத்தை தேவன் சொல்லும் பொழுது, இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று யார் சொன்னான்னா, ரட்சிக்கிறவரே சொல்லுகிறார். அல்லேலூயா. ஷபத ரலக மனதுரி அங்கலரபா இரப துனல கப ரோத ரிசகல ரபுத ரப சந்தலப. இன்றைக்கு உங்களை பார்த்த ஆண்டவர் அந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? என்னை பார்த்த ஆண்டவர் அந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? ஒருவேளை நான் ஊழியக்காரனாக இருக்கலாம், நான் ஊழியக்காரியாக இருக்கலாம், அல்லது நாம் யாராகவும் இருக்கலாம், தேவனுக்காக கொடுக்கிறவர்களாக, தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்கிறவர்கள் போல காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுடைய என்னுடைய வீட்டை பார்த்து, உங்களுடைய என்னுடைய ஊழியத்தை பார்த்து, உங்களுடைய என்னுடைய பிள்ளைகளை பார்த்து இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்ல வேண்டுமானால், உண்மையான ஒரு மனம் திரும்புதலின் அனுபவத்தை தேவன் சகேயுனுடைய வாழ்க்கையில கண்டார். ஒரு ஞானத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு காரியத்தை சகேயுடைய வாழ்க்கையில கண்டார். ஆகவே தான் ஆண்டவர் இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உங்கள் நிலைமை என்ன? உங்கள் வீட்டினுடைய நிலைமை என்ன? உங்கள் வீட்டில் அநியாயத்தின் பொருட்கள் இருக்கிறதா? அக்கிரமத்தின் பொருட்கள் இருக்க செய்கைகள் இருக்கிறதா? அநீதியின் காரியங்கள் உங்களுக்குள்ளே மறைந்து கிடந்து உங்களை இழுத்து கொண்டு உங்களை பாவத்தில் விழத்தள்ளி, அக்கிரமத்தில் விழத்தள்ளி, அநியாயங்களில் அருவருப்புகளில் விழத்தள்ளி கொண்டு இருக்கிறதா? ஆலயத்துக்கு போகலாம், வேதத்தை சுமந்து கொண்டு ஒழுங்கா ஆராதனைகளில் கலந்து கொள்ளலாம், கொயரில் இருக்கலாம், மியூ மியூசிக் டீமில் இருக்கலாம், யூத் மீட்டிங்கில் நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம். ஆனால் மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் பரலோகம் சந்தோஷப்படுகிறது என்றால், அதை பார்க்கிலும் உங்களையும் என்னையும் உருவாக்கின தேவனுடைய இருதயம் சந்தோஷப்பட்டு உங்களை பார்த்து சொல்ல வேண்டும், இவன், இவள், இந்த வீடு, இந்த சபை, இந்த ஊழியம் ரட்சிப்புக்கு ஏற்ற இடம் என்று சொல்லி கர்த்தர் சொல்ல வேண்டும். இங்கே ரட்சிப்பு இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. ரட்சகர் இங்கே தங்க முடியும், ரட்சகர் இங்கே வாசம் பண்ண முடியும், ரட்சகர் இங்கே ஆளுகை செய்கிறார் என்று சொல்லப்பட வேண்டும். ரட்சிப்பு வந்தது என்றால் என்ன தெரியுமா அர்த்தம்? தேவனுடைய ஆளுகை இந்த வீட்டுக்குள்ளே இனி இருக்கிறது என்பதுதான் அடையாளம். ஹல்லேலூயா. இந்த ஊழியத்தில் தேவனுடைய ஆளுகை இருக்கிறது என்பதுதான் அடையாளம். ஹல்லேலூயா. இந்த இடத்துல, இந்த ஸ்தானத்தில், இந்த வே தொழில் ஸ்தாபனத்தில், இந்த வியாபார ஸ்தலத்தில் தேவன் ஆளுகை செய்கிறார் என்கிற அதிகாரமும் அடையாளமும் வெளிப்பட்டால் ஒழிய ரட்சிப்பு வாயின் வார்த்தைகளிலே இல்லை என்பதையும், ஏதோ நாம் சில க தவறுகளை செய்யாமல் இருப்பதினால, ஏதோ சில பாவங்களுக்கு நாம் உட்படாது இருக்கிறதுனால நான் ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லி மார்பு தட்ட முடியாது. தேவன் உங்களை என்னை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும். அல்லேலூயா.
சகேயுவை குறித்து தேவாதி தேவன் சாட்சி கொடுத்தார், இயேசு சாட்சி கொடுத்தார். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில் அந்த சாட்சியின் அனுபவம் உண்டா? அதற்காக நீங்கள் எதிர்பார்க்கிறது உண்டா தேவனிடத்தில்? சகேயு எதிர்பார்க்கல தான், ஆனால் பெற்றுக்கொண்டான். தனக்கு மாத்திரம் இல்லை, அந்த வீட்டுக்கே ரட்சிப்பை பெற்றுக்கொண்டான். ஹல்லேலூயா. ஷபத ரலப கதுனி யங்கரரப ஜெபதருலு நியங்கரதபோ ஷலப. ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலப்பா சகேயு உம்முடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கினதுனால உமக்கு சித்தமானபடி தன்னை முழுவதுமாய் ஒரு ஓப்பன் வெசலை உம்முடைய கரத்தில் கொடுத்ததுனால அவனுடைய பாத்திரத்தை ரட்சிப்பால் நீர் அலங்கரித்தீர். உம்முடைய வீட்டை ரட்சிப்பால் நீர் அலங்கரித்தீர். அவனுக்குள்ள அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் வருவதற்கு ஏதுவான நீதியை கண்டபோது உம்முடைய இருதயம் மகிழ்ச்சி அடைந்து அவனை ஆசீர்வதித்தீர். அந்த வீட்டை ரட்சிப்பின் வீடு என்று சொல்லக்கூடிய அளவில் வேதத்தில் முதல் முதலாய் இந்த வீடு ரட்சிக்கப்பட்டது என்று சொல்லுகிறதற்கு அவனுடைய வீடு தான் ஆண்டவரே காரணமாயிருந்தது. நாங்கள் அதை நினைக்கும் போது எவ்வளவு ஆச்சரியமாய் சகேயுவின் மேலே உம்முடைய அன்பு இருந்தது என்கிறதை உணர்கிறோம். எங்கள் மேலே அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக அன்பை, ஒரு தெய்வீக ரட்சிப்புக்கு எங்களை தகுதியுடையவர்களாக நாங்கள் பலனடைந்து எழும்பும்படி கிருபை செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய இந்த செய்தி யூடியூப்பில், இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம போடுகிறோம். ஆனால் சரியாக இதுவரை அதை டிசைன் பண்ணி போட முடியலை. கர்த்தருக்கு சித்தமானால் ஒன்றாம் தேதியிலிருந்து இன்ஸ்டாகிராமுக்குன்னு தனியாக ஒரு ப்ரோக்ராம் ரெடி பண்ணி போடுவதற்கு நான் வாஞ்சிக்கிறேன். அதை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார் என்று எண்ணுகிறேன். நீங்களும் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அருமையானவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். ஃபேஸ்புக்கில் நம்முடைய செய்தி இருக்கிறது, அதையும் மற்றவர்களை பார்க்க செய்யுங்கள். God bless you. Amen.